Hey guys, welcome to my channel. Yes, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Toyota Premio G Superior car பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக இருக்குது. இதுக்கு உங்களுக்கு லீசிங் வசதியும் செய்து தருவாங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக இது நீங்கள் 25 லட்சம் இதுக்கு நீங்கள் கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு லீசிங் போட்டு எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அல்லது உங்கள்கிட்ட ஒரு வாகனம் இருக்குது, அதை கொடுத்து கூட இந்த காரை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய ஒரு வசதியும் இதை விற்பனை செய்கிற இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதோட ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஃபாலோ பண்ணாட்டி இப்போவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும்போது நம்ம ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. நான் வீடியோ லாஸ்ட்டில் கட்டாயம் இந்த காருடைய ப்ரைஸ் நான் சொல்லுவேன். சொன்ன பிறகு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் இதை விற்பனை செய்யிருக்க வேண்டிய கண்டாக்ட் நம்பர் தாரேன். ஓகே, இப்போ நாம் இந்த காரை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ப்ரீமியோ ஜி சுப்பீரியர் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கரெக்டான இந்த காருடைய மாடல். இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டு எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2007 2007 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011 அதாவது 2011ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த காருடைய சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்கள் ஓகேன்னு சொன்னால் காரை எடுத்து கொண்டு போக வேண்டியதான் பேமெண்ட்டை முடிச்சுட்டு. ஓகே, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவல் மல்டி ஃபங்க்ஷன் வசதி இருக்குது, ஆட்டோ ஏசி வசதி இருக்குது, பிஎஸ்யூ ஸ்டார்ட் வசதி இருக்குது, அப்புறம் 2 கீ 2 கீ வசதிகள் இதில் இருக்குது. அதுபோல் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் உங்களுக்கு இதை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இதை நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு வெஹிக்கிள் இருக்குது, அதை கொடுத்துட்டு இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு இருக்கிற வெஹிக்கிளுக்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பீங்க தானே. ஓகே, அந்த அமௌண்ட்டும் இவங்க சொல்கிற அமௌண்ட்டையும் பார்த்துட்டு அதில் நீங்கள் மைனஸ் பண்ணி கொடுத்து இந்த வாகனத்தை நீங்கள் எடுக்கலாம். லீசிங் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க அண்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு தான் சொல்ல போகிறோம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் நீங்கள் உண்மையாக எப்படி கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்க ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 91,75,000, 91,75,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாகவே இப்படி ஒரு கார் எடுக்க போகிறீங்கன்னு நினைக்கிற நீங்கள் இந்த அமௌண்ட் கொடுத்து நீங்கள் எடுக்கிறதுக்கும் ஓகேன்னு சொன்னால் எடுக்கலாம். லீசிங் உங்களுக்கு செய்து தருவாங்க. இதுக்கு நீங்கள் இந்த 91,75,000 கார் எடுக்கிறதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக 25 லட்சம் கொடுத்தா போதும். மிச்சத்தை நீங்கள் லீசிங்கில் போட்டு எடுக்கிறதுக்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். எக்கச்சக்கமான லீசிங் கம்பெனி இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கண்டெக்ட் பண்ணி கதைச்சு நீங்கள் இந்த லீசிங் வசதியை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, I think உங்களுக்கு கிளியராக எல்லாமே சொல்லி நினைக்கிறேன். சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, திருப்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயந்தான். ஓகே கைஸ், உங்களை டைம் இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அதை எப்படி விற்பனை செய்யணும்னு தெரியாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப்பில் போட்டும் சேல்ஸ் பண்ணி தரலாம். அதுக்கு நீங்கள் இந்த ஹோமில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணால் போதும், உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். அதுபோல் உங்கள்கிட்ட இருக்கிற பிஸ்னஸை நீங்கள் ப்ரொமோட் பண்ண கூட என்னை நீங்கள் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட பிஸ்னஸையும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை, நம்ம பேஜ் ஒருக்கா ஃபாலோ பண்ணிவிடுங்க.